நாரதர் இந்த தேவர்களால் அசுரகுலத்துக்கு ஏற்பட போகும் ஆபத்துக்களை முன்கூட்டியே எடுத்துச் சொல்லி அசுரகுலத்தை காப்பவன்.
அப்படியா?
ஆமா, பாவம், இந்த தேவர்களை இம்சிப்பதால் உனக்கு என்ன பலன்? விட்டுவிடு.
விட்டு விடுவதா?
ஆமா, இப்படி வாயேன், ஒரு ரகசியம் சொல்லுகிறேன்.
என்ன விஷயம்?
நான் சொல்லுவது இந்த தேவர்கள் காதில் விழக்கூடாது, ரகசியம். மகிஷா, எனக்கு தெரியும் மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்தாலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்று. அப்படி இருந்தும் உனக்கென்று ஒரு தனி ராஜ்யமோ அரசவையோ இல்லை அல்லவா? அதனால் இந்த இந்திரலோகத்தையே உனது இருப்பிடமாக கொண்டு இத்தனை தேவர்களையும் உனக்கு ஏவல் செய்ய வைத்து இங்குள்ள சுகபோகங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டே. ஓமபானம் இருக்கிறது, தேவ மாதர்கள் இருக்கிறார்கள், அவர்களை எல்லாம் ஆட வைத்து பாட வைத்து
நாரதரே, ஆடல் பாடல் பிறகு, முதலில் சோமபானம் வரட்டும்.
தயாராக இருக்கிறது. தேவர்களே, சோமபானத்தை கொண்டு வாருங்கள். இப்படி வை. மகிஷா, நடக்கட்டும்.
சனகசனந்தரே, இதென்ன பேராச்சரியமாயிருக்கிறது. நமது பிதா பிரம்மதேவரின் கட்டளைப்படி நாம் பல்லாண்டு காலம் கடும் தவம் செய்தும் பராசக்தி இன்னும் நமக்கு காட்சியளிக்கவில்லையே.
அதையே தான் நானும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அன்னையின் தரிசனம் பெற இன்னமும் நாம் எப்படித்தான் தவம் செய்ய வேண்டுமோ தெரியவில்லையே. நாராயண வாரும் நாரதரே.
வாரும் நாரதரே.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வருவது இருக்கட்டும். ஆமாம், என்ன இது? கடுமையான தவத்தில் இருப்பீர்கள் என்று எண்ணி வந்தேன். காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்களே.
பிறகென்ன நாரதரே, சிவனும் விஷ்ணுவும் இழந்த சக்தியை மீண்டும் பெற்று உலகமெல்லாம் பேரின்பம் அடைய வேண்டும் என்ற தியாக எண்ணத்தோடு ஊனுறக்கமின்றி உண்மையான தவம் இயற்றும் எங்களை பராசக்தி இப்படி சோதிக்க கூடாது.
பராசக்தி அப்படி என்ன உங்களை சோதித்து விட்டாள்?
எங்கள் தவத்திற்கு மகிழ்ந்து இன்னமும் எங்களுக்கு காட்சி அளிக்கவில்லையே.
எனக்கு என்னவோ நாரதரே, அன்னை தோன்றுவாள் என்ற நம்பிக்கை அணு அணுவாக குறைந்து கொண்டே வருகிறது.
எனக்கு அந்த நம்பிக்கை அற்று போய் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது.
எனக்கும் அப்படித்தான். ஆஹா, ஆதிசக்தி தோன்ற மாட்டாள் என்ற அவநம்பிக்கையோடு தான் நீங்கள் தவமேற்றி வருகிறீர்களா?
வேறு வழி?
இத்தகைய அவநம்பிக்கையோடு நீங்கள் எத்தனை கல்பகோடி காலம் தவமேற்றினாலும் அன்னை உங்களுக்கு காட்சி கொடுக்க மாட்டாள்.
என்ன அப்படி சொல்லுகிறீர்கள்?
பிறகு எப்படி சொல்வது? தெய்வம் தோன்றாதது பக்தனின் குறையாகத்தான் இருக்க முடியுமே தவிர தெய்வத்தின் குறையாக இருக்க முடியாது. நம்பிக்கையின் சின்னம் தானே தெய்வம். அந்த தெய்வ தரிசனத்துக்கு ஆணி வேரை போன்றது நம்பிக்கை தானே. அதற்கு உதாரணமாக பூலோகத்தில் நடந்த ஒரு மீனவனின் வரலாற்றை கேளுங்கள். செங்காவி செங்காவி என்ற பெயர் உள்ள ஒரு மீனவன் காவிரி ஆற்றில் மீன் பிடித்து வந்தான்.
அதே காவிரி கரையில் கல்வியில் கரை கடந்தவரும் வேதம் வியாக்கரணம் முதலியவற்றை கரைத்து குடித்தவருமான அஷ்டாவதான காலகண்டர் என்ற முனிவர் மூச்சை அடக்கி மோன நிலை கொண்டு தவமேற்றினார். மீனவன் முனிவரை நெடுநாட்களாக கவனித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள்,
சாமியாரே, ஓ சாமியாரே,
ஏனடா என் தியானத்தை இப்படி கத்தி கலைக்கிறாய்?
கோவிச்சுக்காத சாமி, நெடுநாளா உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும்னு எனக்கு ஆசை.
மீன் பிடிக்கிற அற்ப பயல் நீ, உனக்கு சந்தேகமா?
ஆமா சாமி.
நகர்ந்து அமர்ந்து விளக்கம் கேள்.
சரிதான் சாமி. ஏன் சாமி, நானும் பல வருஷமா பாக்குறேன், நீ தினம் வர்ற, இங்க உட்கார்ற, தண்ணி அள்ளி தண்ணியிலே விட்டுற, மூக்க புடிச்சுக்கிட்டு நாள் முச்சூடு உட்கார்ந்து இருக்கிறிய, இதெல்லாம் எதுக்கு சாமி?
முட்டாளே, மூக்கை பிடித்து மூச்சை அடக்கி தியானம் செய்தால் எனது அன்னை அம்பாள் வருவாளடா.
சாமி, நீ தினசரி அம்பாளை பாக்குறியா?
ஆமாமடா, பார்க்கிறேன்.
ஐயோ ஐயோ சாமி, நானும் அஞ்சு வயசுல இருந்து மாரியாத்தாள கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் கண்ணுக்கும் ஒரு நாள் கூட தெரியல. ஒரு காரியம் பண்ணு, நான் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அம்பா வரும்போது ஒரு சத்தம் கொடு, நானும் ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிறேன் சாமி.
அடே அறிவிலி, அம்பாளை பார்ப்பது அவ்வளவு சுலபமா? அதுவும் உன் போன்ற கீழ்ஜாதிக்காரனுக்கு அம்பா தென்படுவாளா? போடா போ.
சாமி சாமி, நீதான் மேசாதிக்கார சாமியாராச்ச, நீ அம்பா கிட்ட சொல்லி என் கண்ணு கொஞ்சம் தெரியும்படி செய்யக்கூடாதா?
மடையா மடையா, நான் புசித்தால் உன் பசி ஆறி விடுமா? இது அவரவர்கள் சொந்த முயற்சியாலும் பக்தியாலும் தான் அம்பிகை காண முடியுமே தவிர இன்னொரு சொல்லி சாதிக்கக்கூடிய விஷயமா இது?
அப்ப நானே முயற்சி பண்ணிடுறேன். என்ன செய்யணும்?
முதன் முதலாக ஒரு குருவிடம் உபதேசம் பெற வேண்டும்.
இவ்வளவுதானே சாமி? இந்த ஊர்லயே நீதான் பெரிய சாமி, நீயே எனக்கு குருசாமியா இருந்து உபதேசத்தை பண்ணி விட்டுற.
மடையா, உனக்கு நான் உபதேசம் செய்வதா? போடா, போய்விடு, இல்லாவிட்டால் சபித்து சாம்பலாக்கி விடுவேன்.
அடையா நீ வேற, உலகத்துல பிறந்த எல்லாரும் தான் சாம்பலாகிறாங்க. அன்னாட நடக்கிற இந்த சாதாரண சங்கதிக்கு இவ்வளவு பெரிய முனி நீ வேற சபிக்கணுமாக்கு? இந்த பையா, நான் அம்பால பார்த்தாகணும், அதுக்கு நீ உபதேசம் பண்ணி ஆகணும். இல்ல இந்த ஓடுற காவேரியில விழுந்து உசுர விட்டுருவேன்.
எப்படியோ உசுர விட்டு தொலை.
இந்தாயா சாமியார, நீ என்ன சிஷியனா ஏத்துக்கிறியா ஏத்துக்கலையோ, நான் உன்னை குருவா ஏத்துக்கிட்டேன். குரு வார்த்தையை மீற மாட்டேன். நீ சொன்னபடி நான் சாகுறேன் பா.
ஐயோ, அடே அடே,
உபதேசம் பண்றியா?
உனக்கா?
பின்ன உங்க அப்பன் எத்தனை தடவை சொல்றது?
உனக்கு உபதேசம் பண்ண முடியாது.
அப்ப நானும் திரும்ப முடியாது.
அடே அடே, இல்லடா இல்லடா, அடே உன்னை நான் கெஞ்சி கேட்டுக் கொள்ளுகிறேன், நில்.
ஐயோ, உண்மையாகவே இறந்து போயிடுவான் போல இருக்கிறதே. எனக்கு பிராணகத்தி தோஷம் வந்து விடுமே. அடே அடே, உன் குரு வார்த்தையை மீற மாட்டேன் என்று சொன்னாயே, உன் குரு சொல்லுகிறேன், நில்.
அப்படிவா வலிக்கு உபதேசம் பண்றியா?
பன்னீர் தொலைக்கிறேனடா, வா.
அது சரி,
முரட்டு பயிரா இருக்கிறானே, வாடா வா.
பண்ணிய உபதேசத்தை.
ஓம் தஹ மஹ அஸ்தாம்புஜ துர்கா லட்சுமி சரஸ்வதியே நம. சொல்லுடா.
அறிவு இருக்குதாயா உனக்கு? நான் தான் மீன் பிடிக்கிறவனாச்சே, என்கிட்ட போய் தஹ தஹன்னு ஒன்றரை மணி நீட்டத்துக்கு வாயில நுழையாம சொல்லி தரைய, வாயில நுழையிற மாதிரி சுருக்கமா சொல்லி குடியா.
அடே, ஐந்து வயதிலிருந்து அம்பாளை கும்பிட்டுக் கொண்டிருப்பதாக சொன்னாயே, அது எப்படி?
நான் என்ன மாரியாத்தா காளியாத்தான் சொல்லுவேன்.
அப்படியே சொல்லுடா, கண்டிப்பாக வருவாள்.
சொன்னா வருவாளா? அவ அப்படி வரல குருசாமி, நீ எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்.
ஐயோ, இன்றைக்கு யார் முகத்தில் முழித்தேனோ? அடே, உதட்டளவில் சொன்னால் அம்பாள் வரமாட்டாளடா. உள்ள அந்தரங்கத்தோடு திட வைராக்கியத்தோடு சொல்ல வேண்டும்.
வைராக்கியமா? எவ்வளவு வேணும்?
நிறைய வேண்டும்.
ஏன் உலகத்துல அதுக்கு அளவு இருக்குது, இந்த வைராக்கியத்துக்கு எவ்வளவு அளவுன்னு தெரியாதா? சொல்லி அத.
கண்டாள பயலே.
என்னய்யா வைராக்கியத்துக்கு அளவு கேட்டா வைகுண்டத்துக்கு பார்வை காட்டுறியா நீ? நீ ஏன் சிரிக்கிற?
என் கேள்விக்கு பதில் சொல். உன்னை சிறிது நேரம் தண்ணீருக்கு அடியில் அமுக்கி வைத்திருந்தேனே, அப்போது உனக்கு தேவைப்பட்டது என்ன?
மூச்சு.
மூச்சுக்கு பதிலாக இந்த உலகத்தையே உனக்கு முடிசூட்டி வைத்தால்?
அட யாரையா நீ? மூச்சு இல்லாம முடி சூட்டிக்கிட்டு என்னையா பிரயோஜனம்?
சரி, ரம்பையை போன்ற ஒரு அழகான பெண்ணை உனக்கு மணமுடித்தால்?
உனக்கு மூளை இருக்குதா? மூச்சு இல்லாம ரம்பைய கல்யாணம் பண்ணிட்டு என்னையா பண்றது? ஏயா தண்ணியில தத்தளிக்கிறவனுக்கு மூச்சை தவிர வேற என்னையா வேணும்?
தண்ணீருக்கு அடியில் இருந்த போது உனக்கு மூச்சு ஒன்றுதான் முக்கியம் என்று எப்படிப்பட்டதோ அதே போல அம்பிகையை காண்பது ஒன்றுதான் முக்கியம் என்ற வைராக்கியம் உனக்கு எப்போது பிறக்கிறதோ அப்போது அம்பிகையே உன் முன்னாடி வந்து நிற்பாள். அதுதான் வைராக்கியத்தின் அளவுகோல்.
அடடே, அதுக்குத்தான் என்ன பிடிச்சி தண்ணியில இந்த அமுக்கு அமுக்குனியா? குருசாமி, நீ பெரிய குருசாமி. இந்த பாரியா, ஓன் சத்தியமா சொல்றேன், வெளியில இருந்து மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா காளியாத்தானா கூட நான் என்ன மறந்து மூச்சை விட்டுருவேன். ஆகையினால மூச்சை புடிச்சு மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா காளியாத்தா இந்த தண்ணியில முழுக போறேன். ஒண்ணு ஆத்தா வந்து என்ன தூக்கணும், இல்ல நான் ஆத்தோட போகணும்.
முயன்று பார்.
மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா காளியா.
Mariata Kaliata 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 Kaliata
மகனே, நான் வந்து விட்டேன். மகனே, மூச்சை விடு மகனே.
என்ன மகனே எப்படி பார்க்கிறாய்?
ஆமா, யார் நீ?
எந்த அம்பிகையை பார்க்காவிட்டால் உயிரை விட்டு விடுவேன் என்று துணிந்தாயோ அதே மாரியாத்தா நான் தான்.
நீயா?
ஆம் மகனே.
சத்தியமா?
சத்தியமா நான் தான்.
என் தலையில அடிச்சு சொல்லு.
சத்தியமா மாரியாத்தா நான் தான்.
அந்த கதை என்கிட்ட விடாத. இன்னமும் உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல.
ஏன்?
மாரியாத்தாள பாக்கணும்னா எத்தனையோ ஜென்மம் தவமா தவம் கிடக்கணும்னு சொல்லுவாங்க. நீ என்னடான்னா இவ்வளவு சீக்கிரமா வந்து நிக்கிறே தாயே. என்ன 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 சிரிப்பு?
இல்லை, சீக்கிரமாக வந்து விட்டால் தெய்வத்திற்கு கூட மதிப்பு குறைந்து விடும் என்பதை இப்பொழுதுதானப்பா உன்னிடமிருந்து நான் தெரிந்து கொள்ளுகிறேன். இதோ பார், என்னை காணாவிட்டால் அத்தனை சீக்கிரம் உன் உயிரை விட்டுவிட துணிந்தாயல்லவா? அந்த வைராகியத்திற்காகத்தான் நான் இங்கு ஓடி வந்தேன்.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் நம்ப மாட்டேன். இந்த வராத்தா என் குருசாமி தான் உன்னை தினகாலம் பாத்துக்கிட்டு இருக்காராமே, அவரை அழைச்சிட்டு வந்து நீ தான் மாரியாத்தாளான்னு அவர்கிட்ட கேட்டு நான் தீர்த்துக்கிறேன். அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசைய கூடாதாமா.
உம், அசையவே மாட்டேன்.
மறுபடியும் சொல்றேன், நீ மாரியாத்தாளா இருந்தா நிக்கிற இடத்தை விட்டு நகரக்கூடாது.
நீ அவரை அழைத்து வந்து பாரேன்.
இதோ ரெண்டு சொடக்கு போறதுக்குள்ள வர்றேன். இந்திரியா, சீக்கிரம் இந்திரியா வாயா.
எங்கேடா?
அவ வந்திருக்காயா?
யாரடா வந்திருக்கிறாள்?
அவதாயா மாரியாத்தா வந்திருக்கிறா.
சிஷ்யர்களே, பார்த்தீர்களா? இந்த மீனவனுக்கு முன்னால் மாரியாத்தாள் வந்து நிற்கிறாளா?
என்ன யோ குருசாமி, அவ வந்து நிக்கிறாயா, நீ வந்து அவதான் மாரியாத்தாளான்னு பார்த்து சொல்லு வா.
போடா மடையா, ஏவருக்கும் மூவருக்கும் தென்படாத தெய்வநாயகி பைத்தியக்காரா உன் முன்னால் வந்து காட்சி அளிக்கிறாரோ?
ஐயோ ஐயோ, என் முன்னாடி வந்து காட்சி கொடுக்கறதோட மட்டும் இல்லையா, அவளை பார்த்தேன், தொட்டேன், பேசினேன். அவ சொல்றா நான் தான்டா மாரியாத்தான்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்றா. எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு போலாம்னு வந்தேன். வாயா. போடா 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 போடா.
சிஷ்யர்களே போடுங்க, இங்கே வா. உன்னுடைய மாரியாத்தாள் எப்படி இருக்கிறாள்?
ஐயோ, நான் எப்படி நீ அடையாளம் சொல்ல, எனக்கு என்ன? யோ, இப்படியே தாயா இருக்கிறா. ஆனா இத்தனை கையு கிடையாது, ரெண்டே கையு தான். கையில கத்தி இல்ல, வேலாயுதம் வச்சிருக்கிறாயா. வாங்க வாங்க வாங்க. இந்த பாரு நிக்குது பாத்தியா? அவ ஆத்தா தானே?
எவடா ஆத்தா?
இந்தா நிக்கிறாளே, அவ ஆத்தா தானே?
எங்கேடா நிற்கிறாள்?
என்ன சாமி அப்படி சொல்ற? இந்தா நிக்கிறாளே, நல்லா பாரு. ஏன் சாமி அவ தானே?
அடே மடையா, அங்கே ஒருவரும் இல்லையே, வெறும் தண்ணீர் தானே இருக்கிறது.
என்ன சாமி அப்படி சொல்ற? ஏன் சாமி உன் கண்ணுலதான் படல, ஆத்தா கலகலன்னு சிரிக்கிறாளே, அது உன் காதுல விழுகல?
ஏன் சாமி, ஆத்தா சிரிக்கிறது உன் காதுல கேக்குதா?
சும்மா இருடா முட்டாள். சிஷ்யர்களே, உங்கள் கண்களுக்கு ஏதாவது தெரிகிறதா?
இதுவரை ஒன்றும் தெரியவில்லை.
நன்றாக பாருங்கள்.
ஓய், உமக்கு ஏதாவது தெரிகிறதா?
ஒன்றுமே தெரியவில்லையே.
நீர் பாவி, எனக்கு நன்றாக தெரிகிறது.
அடே அடே, என்னடா தெரிகிறது?
மரம்
மரம் மண்டை. இந்த பயலுக்கு நன்றாக அம்பிகை பைத்தியம் பிடித்து விட்டது. அவளை மானசீகமாக உருவகப்படுத்திக் கொண்டு உளறுகிறான். வாருங்கள்.
சாமி, என்ன நீ பாட்டுக்கு போற?
என்னை என்னடா செய்ய சொல்லுகிறாய்?
ஆத்தா வந்து நிக்கிறாளே, நான் என்ன செய்யணும்?
பாத பூஜை செய்.
எப்படி செய்யணும் சொல்லு?
சர்க்கரை பொங்கல் வைத்து பாத பூஜை செய். பாருங்கள்.
சக்கரை பொங்கலா? ஐயோ, இந்த குருசாமி இப்படி ஒரு சங்கடத்துல மாட்டி விட்டு போயிட்டாரே, இப்ப நான் என்ன செய்வேன்?
என்ன மகனே, ஏன் இப்படி அழுத்துக் கொள்ளுகிறாய்?
இல்லாத்தா, இந்த குருசாமி உனக்கு பொங்க வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என் பொண்டாட்டிக்கு கருவாட்டு குழம்பு மீன் குழம்பு தவிர வேற எதுவும் வைக்க தெரியாதே.
உன் மனைவிக்கு பொங்கல் வைக்க தெரியும்.
அவளுக்கு தெரியும், உனக்கு எப்படி தெரியும்?
இந்த உலகத்தில் யார் யாருக்கு என்னென்ன தெரியும் என்பது எனக்கு தெரியும். அவளிடம்
அட என்னங்கிற, ஏன் இறக்கி இறக்க முடியாத?
எப்படிலாம் உனக்கு பொங்கல் வைக்க தெரியுமா?
நல்லா இருக்கு. பொண்ணா பொறந்தவளுக்கு பொங்கல் வைக்க தெரியாதா என்ன?
எப்படிலாம் நான் கேட்கறது சக்கரை பொங்கல் வைக்க தெரியுமா?
எந்த பொங்கலா இருந்தா என்ன, எல்லா பொங்கலையும் ஒரு மாதிரியா தானே பொங்கலும்.
எங்க எங்க சக்கரை பொங்கல் எப்படி வைப்ப சொல்லு?
அரிசிய ஒலையில போட்டு கஞ்சிய வடிக்காம கொலைய கொலைய வேக வச்சு வெள்ளத்தை போட்டு நெய்ய ஊத்தி இறக்கினா அதுதான் சக்கரை பொங்கல்.
அடி அத்தை, என்ன இவ்வளவு சுழுவா சொல்லிவிட்ட? அந்த ஆத்தா உனக்கு தெரியும்னு சொன்னது சரிதான்.
எந்த ஆத்தா?
மாரியாத்தா புள்ளே.
எந்த மாரியாத்தா?
நான் அஞ்சு வயசுல இருந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ல மாரியாத்தா. அந்த ஆத்தால இந்த கண்ணால பார்த்து இந்த வாயால பேசிக்கிட்டு இருந்தேன் பிள்ளை. என்ன புள்ள, நான் ஆத்தால பார்த்தேன்னு சொல்றேன், சந்தோஷப்படாம இப்படி சினுங்கிறிய?
போ, என் மேல உனக்கு ஆசையே இல்ல போ.
என்ன புள்ள அப்படி சொல்லிட்ட? நான் உன் மேல கொள்ள கொள்ள ஆசை வச்சிருக்கிறேன்.
எங்க வச்சிருக்கேன்? யாருமே பார்க்க முடியாத ஆத்தாவே நீ மட்டும் பாத்துட்டு வந்திருக்கியே. என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நானும் ஓடியாந்து பாத்திருப்பேன்ல.
அடியே என் சொட்ட குட்டி, ஐயோ நீ ஏண்டி அங்க வரணும்? ஆத்தாளே நம்ம வீட்டுக்கு வாரேன்னு சொல்லி இருக்குது, அவளுக்கு தாண்டி பொங்க வைக்க சொல்றேன்.
ஆத்தாவுக்கா பொங்க?
ஆமா, சீக்கிரம்.
ஒரு நொடியில வந்துடுறேன்.
பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலிட கிடைச்சது பாக்கியம் எனக்கு. மீன்கார வீடெங்கும் மீன் வாசம் இருக்கும். அடி மீனாட்சி நீ வந்தா
நெய் வாசம் அடிக்கும். ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா.
अरुणारुणाकरङ्गिताक्षीम् धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृताम् मयूखैरहमित्येव विभावदे भवानी ध्यायेत् पद्मासनस्थाम्।
பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல்லே, ஆடி பார்த்து புட்டேன் பிள்ள முகம் தேடி வரல்லே. பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரல்லே, ஆடி பார்த்து புட்டேன் பிள்ள முகம் தேடி வரல்லே. பேச்சுப்படி பொங்கல் உன்ன இங்கு வரல்லே, நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். பேச்சுப்படி பொங்கல் உன்ன இங்கு வரல்லே, நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா.
लक्ष्मीम् क्षीरसमुद्रराजतनयाम् श्रीरङ्गधामेश्वरीम् दासीभूतसमस्तदेववनिताम् लोकैकदीपाङ्कुराम् श्रीमन्मन्दकटाक्षलब्धविभव ब्रह्मेन्द्र गङ्गाधराम् त्वाम् त्रैलोक्यकुटुम्बिनीम् सरसिजाम् वन्दे मुकुन्दप्रिया।
சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி. சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி. பத்திரகாளி ருத்ரகாளி பாரடியம்மா, இந்த பாவி மகன் வீட்டிலே போய் ஓரடியம்மா. பத்திரகாளி ருத்ரகாளி பாரடியம்மா, இந்த பாவி மகன் வீட்டிலே போய் ஓரடியம்மா. ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச மாடியம்மா. ஆளாக்கு அரிசிய பாழாக்க வேண்டாம் தின்னு புட்டு போடியம்மா.
மகனே, மகளே, நான் வந்துவிட்டேன்.
ஐயோ ஆத்தா வந்துட்டியா? சொன்ன மாதிரியே வந்துட்டியா?
வந்துட்டியா ஆத்தா? எங்க குடிசைக்கு வந்துட்டியா?
என் புள்ள ஆத்தா கால்ல விழு. ஐயோ ஆத்தா நின்னுட்டு இருக்குதே, இப்ப நான் என்ன செய்ய? எவ்வளவு ஆடிட்டே நிக்கியா? அந்த பாய எடுத்து போடு, கொண்டா சீக்கிரம். ஆத்தா நின்னுட்டே இருக்கு, கொண்டா போடு. ஆத்தா நீ நோக்கார, ஆத்தா நீ நோக்கார. எவ்வளவு பாத்துக்கிட்டே இருக்கிறியே, பொங்கல் எடுத்து ஆத்தா கையில கொடு. இரு இரு இரு. ஐயோ ஐயோ, ஆறி போச்சே ஆறி போச்சே. சூடா சாப்பிட்டா தானே நல்லா இருக்கும். சீக்கிரமா வந்திருந்தா சூடா சாப்பிட்டுக்கலாமே. ஆமா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
இனிமே நேரத்திற்கு வந்து விடுகிறேன் அப்பா.
சாப்பிடு.
எப்படி ஆத்தா இருக்கு பொங்க?
அம்மா, இது நாள் வரையில் இந்த மாதிரி ருசியான பொங்கலை நான் உண்டதே இல்லை அம்மா.
போ ஆத்தா, எனக்காக சொல்ற நீ. இதுல நெய் கூட ஊத்தாம பொங்கி வச்சிருக்க.
நெய் எதற்கம்மா? உங்களுடைய உள்ளத்தில் மெய் இருக்கிறதே, நான் ருசித்து சாப்பிடுவது மெய்யத்தானே.
ஆத்தா, நீ எல்லாருக்கும் பொதுவானவன் எல்லாரும் சொல்லுவாங்களே, ஆனா உன்கிட்டயும் ஒரு ஓர வஞ்சனை இருக்கு. அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமா?
என்ன மகனே? அதுதானப்பா இந்த மண்ணில் பிறந்த பெண்கள் குறித்தான தனிச்சலுகை.
அதெல்லாம் சொல்லுங்க.
என்னை தரிசிப்பதற்கு ஆண் மக்கள் தான் தியானம், தவம், யோகம், தியாகம் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும். பெண்களுக்கு அந்த சிரமங்கள் எதுவுமே தேவையில்லை. கட்டிய கணவனை தெய்வமாக நினைத்தால் போதும். அந்த பத்தினி தெய்வங்கள் என்னை தேடி வர வேண்டும் என்பதில்லை. அவர்களை தேடி நான் போய்க் கொண்டிருக்கிறேன். ஆமா, உங்களுக்கு என்ன வேண்டும்?
இந்த பாராத்தா, எங்களுக்குன்னு எதுவும் வேண்டாம். இந்த ஊரு உலகம் நல்லா இருக்கணும்.
காலத்துல மழை பெய்யணும்.
அதோட எல்லா தனங்க பசியையும் நீ போக்கிடு. உனக்கு பசிக்கும் போது நேரம் இங்க வா, ஏதோ எங்க கையில கிடைச்சத ஆக்கி புறம் தின்னுட்டு போ. ஆனா வேற வீட்டுக்கு போயிடக்கூடாது.
உங்களுக்கு எதுவுமே வேண்டாமா?
ஆத்தா, எங்களுக்கு இப்ப இருக்கிறத சாஸ்தி
இருக்கிற நினைச்சா போதும் ஆத்தா,
போதுமா?
போதும்.
போதும்.
என்ன அத்தா என்னமோ காணாத கண்ட மாதிரி சிரிக்கிற?
நீங்கள் போதும் என்று சொல்லிவிட்டீர்களே,
அதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அதில் இல்லாத சிரிப்பு வேற எதிலப்பா இருக்கிறது? மகனே, நான் சர்வசக்தி படைத்தவள்.
ஆமா, உன் கதை தான் தெரிஞ்ச கதையாச்சே.
யார் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவேன். ஆனால் என்னாலேயே கொடுக்க முடியாதது எது தெரியுமா?
அது என்ன அத்தா அது?
போதும் என்ற உள்ளத்தை மட்டும் என்னால் கொடுக்கவே முடியாதப்பனே. அந்த உள்ளம் உங்களுக்கு இருக்கிறது, அதனால் தான் நான் இங்கு வந்தேன். ஆ, நான் வரட்டுமா?
நல்ல கதையே கெடுத்திய. குருசாமி வீட்டுக்கு போக வேண்டாம்.
அங்கேதான் இருக்கு.
ஆமா, உனக்கு எல்லாம் தெரியுது, ஆனா இதுதான் தெரியல. இடிச்சுவான் அவன். அங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொங்கலா பண்ணி வச்சிருக்காங்க. ஆடா ஆடா ஆடா, பொங்கல் என்ன, பாவாசம் என்ன, அதிரசம் என்ன, பலவாரம் என்ன, அதையும் வந்து சாப்பிட்டு போயிரு.
ஐயோ, இங்கு சாப்பிட்டதே என் வயிறு நிரம்பி விட்டதே.
ஐயோ, நடந்து பேசிட்டு போகும்போது ரெண்டு ஏப்ப விட்டா சரியா போயிரும். வா இந்தா, நான் கூப்பிடுறேன், வர முடியுமா முடியாதா?
மகனே, அங்கெல்லாம் நீ எங்க கூப்பிட்டாலும் வருகிறேன்.
அப்ப வா, நட நட.
ஆமா, நான் வரட்டுமா?
மறுபடியும் எப்ப ஆத்தா?
நீ எப்ப நினைத்தாலும் வருவேன்.
ஐயோ, பேசிக்கிட்டே இருக்கு. அங்க குருசாமி பசியில காத்துக்கிட்டு இருப்பாரு. நட.